அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ இல்லைங்க, வெய்ய காலத்தில் வெயிலோட ஹீட்டை குறைக்கிறதுக்கும் மழை காலத்தில் மழையோட சத்தத்தை குறைக்கிறதுக்கும் இன்சுலேஷன் சீட்டு தான் பெஸ்ட் சொல்யூஷன் சொல்லி நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட இன்சுலேஷன் சீட்டில் மூணு டைப்ஸ் இருக்குங்க. இது வந்து சிப்லாக் டைப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலடி அகலம் வரும். இந்த நாலடி அகலத்துக்கு மேலே ஐம்பது எம்எம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த ஐம்பது எம்எம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீடெக்ஸ் அப்ளை பண்ணி நம்ம ரூஃபுக்கு மேய்ஞ்சிக்கலாம். இந்த டைப் பார்த்தீங்கன்னா ஃபிளான்ஸ் டைப்புங்க. இதுவும் நாலடி அகலம் இது வரைக்கும் வரும். இதுக்கப்புறம் இந்த ஃபாயில் வந்து ஐம்பது எம்எம் இருக்கும். நம்ம பெரிய ஸ்டாப்லர் பின்ல அந்த ஃபாயில் ஒன்னோட ஒன்று ஆட் பண்ணி அதில் நம்ம பின் பண்ணிக்கலாங்க. மூணாவது வந்து நார்மல் இன்சுலேஷன் சீட்டுங்க. இதில் திக்னஸ் பார்த்தீங்கன்னா twelve mm, eight mm, six எம்எம்னு மூணு வகையான திக்னஸ் இருக்குது. டுவெல் எம்எம் பொறுத்த வரைக்கும் உங்களோட வீட்டோட ஸ்லோப் வந்து ஒரு ஆறு அடி வச்சிருக்கிறீங்க, ஆறு டு எட்டு அடி வரைக்கும் இருக்குதுன்னா நம்ம twelve mm insulation sheet use பண்ணிக்கலாம். எட்டு டு பத்து அடி வரைக்கும் இருக்குதுன்னா eight mm insulation sheet போதுமானது. பத்து அடிக்கு மேலே சிக்ஸ் எம்எம் இன்சுலேஷன் சீட் போதுமானதுங்க. இதில் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மூணு டைப்ஸ்லேயும் எது வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இருபது அடிக்கு இருபது அடி அகலத்தில் இருபது அடி நீளத்தில் ஒரு ஷெட்டுக்கு நம்ம இன்சுலேஷன் சீட்டு போட்டு கவர் பண்ணோம் அப்படின்னா நம்ம இருபது அடி முன்னாடி நீட்டி விடுவோம் இன்சுலேஷன் சீட்டுங்க. அதுக்கப்புறம் இதனோட அகலம் பார்த்தீங்கன்னா நாலு அடி வரும். ஸோ அஞ்சு இருபது அடி நீங்கள் வச்சிங்கன்னா ஐநாங்க இருபது அடி அகலத்தையும் கவர் பண்ணிக்கும் நீளத்தையும் கவர் பண்ணிக்கும். ஸோ டோட்டலாக அஞ்சு இருபது அடி போட்டிங்கன்னா நூறு அடி லென்த்துக்கு வரும். ஸோ அப்படி நூறு அடி லென்த்துக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா நாலு அடி அகலத்தை கனெக்ட் பண்ணீங்கன்னா நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் நீங்கள் six mm, eight mm, twelve mm மூணோட ப்ரைஸும் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த மூணோட ப்ரைஸையும் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா டோட்டல் பட்ஜெட்டும் வந்துருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் அவங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் கரூர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இன்சுலேஷன் சீட்டு போட்டு ரூமே வச்சுருக்கிறோம். ஒரு twelve o'clock to one o'clock ரேஞ்சில் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரூமில் போய் உள்ளே நின்று பார்த்துக்கலாங்க. நீங்கள் வெளியே நிற்கிறக்கும் உள்ளே நின்று பார்த்தீங்கனாலும் நல்ல வித்தியாசம் தெரியும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஏசி போடுற ரூமுக்கும் நீங்கள் இன்சுலேஷன் சீட்டு போட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. சீலிங்னு செப்பரேட்டாக எதுவுமே போட தேவையில்லை. இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து நம்மளோட கேல்வால்யூம் சீட்டுக்கு ரொம்ப பெஸ்ட் சொல்யூஷன், பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. நீங்கள் ஏற்கனவே போட்டிருந்த ஷெட்டில் நம்ம இன்சுலேஷன் சீட் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ நார்மல் இன்சுலேஷன் சீட்டை நம்மளோட கேல்வால்யூம் சீட்டில், அதாவது கலர் சீட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணால் அது நிற்குதுங்க. ரெண்டாவது தகர சீட்லேயும் நம்மளோட இன்சுலேஷன் சீட்டை பேஸ்ட் பண்ணால் நிற்குது. இதை நாங்கள் சிமெண்ட் சீட்டில் ட்ரை பண்ணோம், நிற்கல. இதை வந்து நாங்கள் காங்கிரீட் பில்டிங்க்கும் ட்ரை பண்ணோம், அந்த இடத்துலையும் அப்படியே பீலாப்பாய் வருதுங்க. இன்சுலேஷன் சீட்டை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஷெட்டுக்கு வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமும் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வீடியோ கால் மூலிமா எங்களோட சர்வீஸ் டீமுக்கு கூப்பிட்டீங்கன்னா அவங்க கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மூணு திக்னஸும் எப்பவும் நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.